இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இல்லை வன்னியர் சங்க தலைவர், வன்னியர் சங்க ஒன்றிய செயலாளர் யாருமே வந்து மரியாதை கொடுக்காம மரியாதை கொடுக்காம நடத்துகிறாங்க பிஜேபி நிர்வாகிகள்.
பாஜகவுக்கு மரியாதை தெரியாது, நாங்க கத்துக் கொடுக்கிறோம் பாருங்க. கோபத்தில் பொங்கிய பாமக நிர்வாகி. நள்ளிரவில் எரிக்கப்பட்ட பாஜக கொடி.
இந்த கண்டனத்தின் மூலமாக அவங்களுடைய கொடி, பிஜேபியுடைய கட்சி கொடியை நான் எரிக்கிறேன்.
திருப்பத்தூரில் அரங்கேறிய சம்பவம்.
எங்களுடைய புல்லாநேரி பஞ்சாயத்தில் எங்களுடைய ஒன்றிய பொறுப்பாளர்களை, எங்கள் பஞ்சாயத்து பொறுப்பாளர்களை.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது புள்ளநேரி ஊராட்சி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மதன்ராஜ். முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இவர் பாமக கட்சியில் உறுப்பினராக உள்ளார். கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக பாமகவில் அங்கம் வகிக்கும் மதன்ராஜ் அக்கட்சியில் மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர் பொறுப்பிலும் இருந்துள்ளார். இந்நிலையில் தமிழக பாஜக கூட்டணியில் இருக்கும் பாமகவுக்கு இந்த தேர்தலில் காஞ்சிபுரம், அரக்கோணம், தருமபுரி உட்பட பத்து நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதேபோல் திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் அஸ்வத்தாமன் போட்டியிடுகிறார். தற்போது நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக, பாமக கட்சியினர் ஒன்றாக வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ள புள்ளநேரி பஞ்சாயத்தில் பாமக கட்சியினரின் ஓட்டு சதவீதம் அறுபத்தி ஐந்தாக உள்ளது. அதே நேரம் பாஜக கட்சியினர் ஒற்றை இலக்கில் மட்டுமே உள்ளனர். இத்தகைய சூழலில் புள்ளநேரி பஞ்சாயத்தில் உள்ள பாமக நிர்வாகிகளிடம் ஆலோசனை செய்யாமல் பாஜகவினர் தன்னிச்சையாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி பாமக நிர்வாகிகளுக்கு பாஜகவினர் மரியாதை கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் பாஜகவினரின் இச்செயலுக்கு பாமக நிர்வாகி மதன்ராஜ் தனது கண்டனங்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோ மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதில் ஒற்றை இலக்கு உறுப்பினர்களை கொண்ட பாஜக எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியினரை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி பாஜகவின் செயலால் அதிருப்தி அடைந்த மதன்ராஜ் பாஜகவின் கட்சி கொடியை எரித்து எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த வீடியோ சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் காட்டுத்தீ போல் பரவியது. இதற்கிடையில் சொந்த கட்சியினரால் மதன்ராஜுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையின் காரணமாக சிறிது நேரத்தில் அந்த வீடியோ டெலீட் செய்யப்பட்டது. இருந்தபோதிலும் பாமக கட்சியைச் சேர்ந்த ஒருவர் கூட்டணி கட்சியான பாஜகவின் கட்சி கொடியை எரித்து வீடியோ வெளியிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இல்லை வன்னியர் சங்க தலைவர், வன்னியர் சங்க ஒன்றிய செயலாளர் யாருமே வந்து மரியாதை கொடுக்காம மரியாதை கொடுக்காம நடத்துகிறாங்க பிஜேபி நிர்வாகிகள். இதனால என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் எங்கள் கட்சி நிர்வாகிகளை வந்து எங்கள் பஞ்சாயத்தில் இருக்கிற ஒன்றிய கட்சி நிர்வாகி, பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளை கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக வந்து இவங்க செயல்பட்டு வராங்க. இது வந்து கண்டனத்துக்குரியது. எங்களுடைய பஞ்சாயத்தில் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு இருக்குது. பிஜேபி ஓட்டு கிட்டத்தட்ட ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு தான் இருக்கும். இது இதன் மூலயமா வந்து எங்களை கலந்து ஆலோசிக்காமல் அவங்களுடைய செயல்பாடு இருக்குது. குறிப்பாக மரியாதை கொடுக்காம பேசுறது. எங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து மரியாதை கொடுக்கறதில்ல. இப்போ இப்போ இடை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா கலந்து ஆலோசிக்கும் போது எங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு மரியாதை கொடுக்காம தரக்குறைவாக பேசுகிறாரு. எந்த ஒரு செயல்பாடும் வந்து எங்களை கலந்து ஆலோசிக்காமல் தெரிவிக்கிறாங்க. இது எங்கள் பஞ்சாயத்தில் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட பக்கத்து மாவட்டமான கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் மண்டையை ஒடிச்சிருக்காங்க, அடித்து ஒடிச்சிருக்காங்க. இதன் மூலமாக கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். பிஜேபி நிர்வாகிகள் வந்து மரியாதை எப்படி கொடுக்கணுன்றது பாட்டாளி மக்கள் கட்சி அடி தொண்டனை பார்த்து தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக எங்களுடைய புல்லாநேரி பஞ்சாயத்து, திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்மண்ட சட்டமன்ற தொகுதி புல்லாநேரி பஞ்சாயத்தில் வந்து ஓட்டு கேட்க பிஜேபி நிர்வாகிகள் வந்து நாங்கள் அனுமதிக்க அனுமதிக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம் எங்களுடைய பஞ்சாயத்து நிர்வாகிகளை சேர்ந்து. ஏன்னா எங்கள் பஞ்சாயத்து நிர்வாகி ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கு இப்போ மரியாதை கொடுக்கறதில்ல. குறிப்பாக அதனுடைய ஒன்றிய தலைவர் ரமேஷ் ரமேஷ் வந்து அது எப்படி நடத்தலாம், என்ன பண்ணலாம், எப்படி ஓட்டு கேட்க பிரச்சாரம் பண்ணலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு எங்களை வந்து நேரடியாக வந்து கலந்து ஆலோசிக்காமல் அவங்களும் ஒரு முடிவு பண்ணுறாங்க. அவங்களுடைய முடிவுக்கு வந்து நாங்கள் கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து நடக்காது. இதன் மூலயமா வந்து நாங்கள் க பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வந்து பிஜேபி நிர்வாகிகளுக்கு பொறுப்பாளர்களுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கண்டனத்தின் மூலமாக அவங்களுடைய கொடி, பிஜேபியுடைய கட்சி கொடியை நான் எரிக்கிறேன். இந்த பிஜேபி கொடி எரிக்கிறது மூலமாக என்னோட கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா எங்கள் கட்சி நிர்வாகிகளை கலந்து ஆலோசிக்காமல் மரியாதை கொடுக்காம தரக்குறைவாக நடத்தினா அது என்ன நடக்குன்றது அது அப்புறமா தான் தெரிய வரும். நான் என் கட்சிக்காக என்ன வேணாலும் பண்ண தயார். நான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.